ம்.
எதிராக தான் இவங்க ரெண்டு பேருமே எப்பவுமே போராடிட்டு இருந்தாங்க. பெரியாரும் அப்படிதான் போராடிட்டு இருந்தாரு. பிராமணர்களை எதிரியா காட்டி தான் பெரியார் போராடினாரு.
ம்.
மதத்தினால ஒரு நாட்டை நீங்க கட்டமைச்சீங்கன்னா இது எந்த நாட்டிலயுமே அந்த நாட்டோட மைனாரிட்டி அவங்க நசுக்குவான். இதுக்கு நான் உங்களுக்கு மதங்கிறது ஒரு நீதிபூர்வமான ஒரு போஸ்டை தான் அவர் பார்த்தாரு. அதாவது ராமங்கிறது உண்மை, தத் பெரிய ஸ்ட்ரெஸ் ஆகும், பெரிய அழுத்தம் ஏற்படும், விலைவாசிகள் உயரும், மக்கள் வந்து அந்த போர் நடக்கக்கூடிய இடத்துல மட்டும் இல்லாம உலகம் முழுக்க மக்கள் பாதிக்கப்படுவாங்க. உங்களுக்கு வந்து அதுல ஒரு லாஜிக்கே இல்ல இல்ல அந்த அந்த கான்செப்ட்ல நீங்க சிட்டிசன்ஷிப் இவங்களுக்கு எல்லாம் முஸ்லீம் நாடுகள்ல இருந்து வர மத்த மதங்களுக்கு எல்லாம் நீங்க கொடுப்பீங்க அப்படின்னா.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த நம்மோட இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். இன்னைக்கு நியூஸை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இஸ்ரேல் ஈரான் வார் பெரிய விஷயமா ஆக போகுதோ அப்படின்னு மனசை வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கு. ஹமாஸை எதிர்க்கிறதுக்காக முதல்ல ஆரம்பிச்ச ஒரு வார் இது. ஹமாஸ் வந்து அட்டூழியமா உள்ள வந்தாங்க, இஸ்ரேலுக்குள்ள வந்து ஒரு பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் ஹமாஸை எதிர்த்தாங்க, அப்புறம் ஹெஸ்புல்லாவை எதிர்த்தாங்க லெபனானுக்கு போய். இப்போ ஈரான் வந்து டைரக்டா வந்து மிசைல்ஸ் அமைச்சிருக்கிறாங்க. நிச்சயமா Israel will respond back, there no question about it. எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்கு. ஏன்னா அவங்களோட ஃபெசிலிட்டிஸ் எந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் அவங்க அட்டாக் பண்ண போறாங்க. ஏன்னா Iran is very powerful nation. நம்ம வந்து ஈரான் வந்து இன்னும் யாருமே வந்து அவங்களை இன்னும் போக் பண்ணல. They are very powerful. அப்போ ஈரான் வந்து டைரக்டா இஸ்ரேல் அடிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமா யூஎஸ் வரும், யூஎஸ்எஸ்ஆர் வந்து ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி போயிட்டு இருந்த பட்சத்துல எங்க தான் போய் முடிய போகுது இது? இந்தியாவோட இன்ஃபுளுன்ஸ். அதுக்கு மேல இந்தியாவுக்கு வந்து ஆயில் வந்து ஈரான் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆயில் ப்ரைசஸ்லாம் ஷூட் அப் ஆக போகுதா? கருத்துக்கள், உங்களோட பதில்.
இங்க யூஎஸ்ல இருந்து என்ன இந்த இந்த இதை பொறுத்த வரைக்கும் இங்க என்ன நிலைப்பாடு எடுத்திருக்காங்கன்னா, ஈரானுக்கு ஒரு அதாவது இஸ்ரேலுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காங்க. அங்க இருக்கிற எண்ணெய் கிணறு மற்றும் நியூக்ளியர் ரியாக்டர்ஸை மட்டும் தொட்டுறாதீங்க, அதை தவிர வேற என்ன வேணா அடிச்சு பிடிச்சிருங்கன்னு சொல்லியாச்சு. அதுதான் யூஎஸோட ஸ்டாண்ட் இந்த விஷயத்துல. ஏன்னா நீங்க ஒரு குளோபலைஸ்ட் எக்கானமில நம்ம இருக்கோம்.
சரி.
இந்த மாதிரி ஒரு ஆயில்லையோ இல்ல வந்து எனர்ஜிலையோ கை வச்சீங்கன்னா அதோட இம்பாக்ட் வந்து ஜஸ்ட் ஈரானோட முடியாது, உலக நாடுகள் எல்லா இடத்துலயும் வரும்.
ம்.
அப்படின்னா எல்லா நாட்டோட எக்கானமிக்கும் வந்து ஒரு பெரிய அழுத்தம் ஏற்படும்.
ஆமா.
இது வந்து இன்னுமே வந்து பெரிய ஸ்ட்ரெஸ் ஆகும், பெரிய அழுத்தம் ஏற்படும், விலைவாசிகள் உயரும், மக்கள் வந்து அந்த போர் நடக்கக்கூடிய இடத்துல மட்டும் இல்லாம உலகம் முழுக்க மக்கள் பாதிக்கப்படுவாங்க.
நிச்சயம்.
அதுதான் இன்றைய நிலைமை. இதை நீங்க இந்த இந்த வாரோட ஸ்பெசிபிக்ஸ் போறதுக்குள்ள நம்ம வந்து நம்ம மனித இனம் பல போர்களை கண்டிருக்கு, பல பல போர்களை கண்டிருக்கு.
ஆமா. ம்.
அந்த ஒவ்வொரு போர்களும் ஒரு பெரும்பான்மை ஒரு சிறுபான்மை, இந்த ரெண்டுக்குள்ளதான் நடந்திருக்கு சிவில் வார்சஸ் பொறுத்த வரைக்கும்.
ம். ம்.
நீங்க மொழியின் அடிப்படையில போர் நடந்து போர் நடந்திருக்கு, மதத்தின் அடிப்படையில போர் நடந்திருக்கு.
ம்.
ஆனா எங்க அதாவது இந்த மனிதத்துக்கு மேல மதத்தையும் மத்த கலாச்சாரங்களையும் நீங்க தூக்கி பிடிக்கிறதுனாலதான் இந்த போரோட அடிப்படை அடிப்படை தத்துவமே இதுதான். நீங்க எங்கெங்க மனிதத்தை கொன்னுட்டு மனிதத்துக்கு மேல மதத்தை நீங்க தூக்கி பிடிக்கிறீங்களோ, மனிதத்துக்கு மேல மொழியை நீங்க தூக்கி பிடிக்கிறீங்களோ, மனிதத்துக்கு மேல நீங்க கலாச்சாரத்தை தூக்கி பிடிக்கிறீங்களோ, மதத்துக்கு மேல நீங்க மனிதத்துக்கு மேல நீங்க வழிபாடுகள்லாம் தூக்கி பிடிக்கிறீங்களோ, இதுதான் பிரச்சனை.
ம். ம்.
நீங்க ஒரு நாடை டிஃபைன் பண்ணும்போது கணேஷ், ஒரு நாடை வந்து நீங்க டிஃபைன் பண்ணும்போது எப்பவுமே நீங்க வந்து ஒரு அஹ் கலாச்சாரத்தின் அடிப்படையிலையோ மதத்தின் அடிப்படையிலையோ மொழியின் அடிப்படையிலோ நீங்க எந்த ஒரு நாட்டை நீங்க வந்து டிஃபைன் பண்ணாலுமே அந்த நாட்டுக்குள்ள ஒரு மைனாரிட்டி ஆட்டோமேட்டிக்கலா உருவாயிருவாங்க.
ம்.
எந்த ஒரு நாட்டிலையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு முஸ்லீம் நாடு, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிறிஸ்துவ நாடு, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த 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 கலாச்சாரம் பின்பற்ற மக்கள்னு.
ம். மல்டி ரிலிஜியன் அண்ட் மல்டி கல்ச்சுரல் தானே இப்போ வந்து செஞ்சுரியே.
ஆமா, இல்ல நீங்க எந்த நாடு எடுத்தாலும், நீங்க ஈரான், சவுதி அரேபியா, நீங்க இந்த முஸ்லீம் நாடுகள் எடுத்தாலுமே வந்து அங்கேயும் வந்து வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் முஸ்லீம்ஸ் இருக்க மாட்டாங்க.
ஆமா. ம்.
நீங்க பூட்டான் ஒரு நாடு இருக்கு, பூட்டான் வந்து ரொம்ப சின்ன நாடு, அங்க வந்து ஃபுல்லா புத்தர்கள் தான் இருக்காங்க.
நிச்சயமா.
ஆஹ் அந்த நாட்டுல வந்து உங்களுக்கு ஒரு வினோதம் என்ன தெரியுமா, அங்க நீங்க வெளியே வந்து கிறிஸ்துவ கிறிஸ்துவ தேவாலயங்கள் கட்டுறதுக்கு அனுமதி கிடையாது, அரசே அனுமதி கிடையாது. நீங்க வெளியே கூட்டம் போட்டு பிரேயரும் பண்ண முடியாது. உங்க நாலு செவத்துக்குள்ள வீட்டுக்குள்ள மட்டும் பண்ணிக்கலாம். இந்தியால வேணா வந்து கும்பிட்டுட்டு வந்துக்கலாம், அந்த ஒரு பெர்மிஷன் உங்களுக்கு இருக்கு.
ம்.
ஆனா அந்த அந்த நாட்டுக்கு ஒரு புத்த மத நாட்டுக்குள்ளேயும் கிறிஸ்துவர்கள் இருக்காங்க.
ம். ம்.
உங்களுக்கு புரியுதா? சோ இதுதான் கான்செப்ட்.
ம்.
நீங்க வந்து அதனால நீங்க ஒரு கண்ட்ரியோட சிட்டிசன்ஷிப், யார் இந்த நாட்டின் குடிமகன் நீங்க டெவலப் பண்ணும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நாட்டிலேயே வந்து இந்த வெகு ஆண்டுகளாக இல்லைன்னா இவ்வளவு நாட்களாக இருந்து குடியேற்றி வாழ்றவங்க அவங்களோட பிளட் ரிலேஷன்ஸ் தான் வந்து நீங்க சிட்டிசன்ஸா சிட்டிசனா டிவைட் பண்ணணும், அதுதான் டிஃபைன் பண்ணணும்.
ம்.
அதுதான் வந்து ஒரு mostly widely accepted across nation. நீங்க இஸ்ரேல பாத்தீங்கன்னா நீங்க அது வந்து முழுக்க முழுக்க யூதர்களுக்கான ஒரு நாடு, கிரியேட் பண்ண ஒரு நாடு.
ஆமா.
நீங்க பாலஸ்தீன் வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க அந்த இடத்த.
ஆமா. ம்.
நீங்க அதுக்கு பின்னாடி நிறைய நிறைய அந்த செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த போரை முடிவு கொண்டு வரதுக்கு எல்லாம் அது வந்து ஒரு பண்ண ஒரு செட்டில்மெண்ட். அதை நம்ம தனியா வரலாற்று ரீதியா பேசணும், அது தனியா அது நம்ம இதோட பொலிட்டிக்கல் அதோட ஐடியாலஜில மட்டும் எங்க ஃபிரிக்ஷன்ங்கிறத மட்டும் நம்ம இன்னைக்கு மக்களுக்கு தெளிவா சொல்லிடுவோம்.
ம். ம்.
இதுக்கும் இந்தியாவுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கு, அதை நம்ம பின்னாடி நான் அந்த கனெக்ஷன் கொண்டு வரேன். நீங்க வந்து இந்த இஸ்ரேல் நாடை வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவங்க எதுக்கு அந்த இடத்த கேப்சர் பண்ணாங்கன்னா ஹோலி லேண்டுங்கிறாங்க.
சரி.
எது?
ஆமா.
பெத்லஹேம். பெத்லஹேம் வந்து நீங்க வந்து வந்து இயேசுக்காக நாங்க காத்திருக்கிறோம். யூதர்கள் வந்து நீங்க அவங்களோட தேவாலயங்களுக்கு எல்லாம் வந்து அவங்கள வந்து ஒரு உருவ வழிபாடோ இல்ல பைபிள் எல்லாம் கிடையாது, நாங்க இன்னும் வந்து இயேசுக்காக காத்திருக்கோம், அவர் மறுபெற்று வருவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கான்செப்ட்ல தான் யூதர்கள். அதே மாதிரி அந்த நாட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நீங்க யூதனா எந்த நாட்டுல வேணா இருக்கலாம், ஆனா அந்த நாட்டுல உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கும்.
கரெக்ட். ம்.
புரியுதா? உலகமெங்கும் இருக்கக்கூடிய யூதர்களுக்கு உண்டான தாய்நாடு தான் இஸ்ரேல்.
இஸ்ரேல். கரெக்ட். ம்.
நீங்க ஜெர்மனில இருக்கலாம், யூஎஸ்ல இருக்கலாம், இல்ல வேற எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, நீ யூதனா இருக்கியா உனக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து நீ வந்து இஸ்ரேல்ல சிட்டிசன்ஷிப் வாங்கிக்கலாம்.
இஸ்ரேல். ஆமா.
சரியா? இந்த மாதிரி ஒரு நாடு. இதுதான் வந்து பிரச்சனை. நீங்க ஒரு மதத்தின் பேர்ல ஒரு நாடை வந்து நீங்க வந்து உருவாக்குனீங்கன்னா இந்த மாதிரிதான் பிரச்சனை வரும். இது இந்தியால வந்து ஆஹ் முன்னாடி நம்ம ஒரு செக்குலரா இருக்கணும் அப்படின்னு நெஹ்ரு காலத்துல முடிவெடுத்து கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி எல்லாம் பண்ணி வரும்போது பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன் பக்கத்துல தான் நம்ம நின்றுட்டு வந்திருக்கோம்.
ஆமா. ம்.
நீங்க எப்ப வந்து ரைட் விங் வந்து எடுக்க ஆரம்பிச்சதோ, ரைட் பொலிட்டிக் வந்து வர ஆரம்பிச்சதோ, நம்ம bjp எப்ப வந்து வர ஆரம்பிச்சதோ, இந்தியா இந்தியாவையும் அவங்க ஒரு ஹிந்துத்துவாங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள கொண்டு வர விரும்புறாங்களா, அதனால வந்து அப்படியே சப்போர்ட் வந்து இஸ்ரேலுக்கு மாறிடுச்சு.
ம்.
உங்களுக்கு புரியுதா?
ம்.
ஏன்னா அவங்க போராடுறதுமே வந்து ஒரு மெஜாரிட்டி யூதர்களுக்கு உண்டான ஜூஸுக்கு உண்டான ஒரு நாடை தான் அமைக்கிறதுக்கு அவங்களும் பாடுபட்டு இருக்காங்க. அப்ப ஐடியாலஜிக்கலா ஹிந்துத்துவ நாடு, யூதர்களுக்கு உண்டான நாடு, ரெண்டு வந்து ஒரே ஒரே கான்செப்ட்ல வருது அவங்களுக்கு.
ம். ம்.
அதனாலதான் அப்படியே வந்து அந்த பொலிட்டிக்கல் எக்கனாமிக்கல் ஷிஃப்ட் வந்து டைரக்டா பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்றதுல இருந்து அப்படியே ஆஹ் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் ஆயிடுச்சு.
இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ற மாரி போகுது. ஏன்னா வந்து கான்செப்ட் ஒண்ணு தானே.
ஆமா
இந்துத்துவா அங்க வந்து ஜூஸ் அப்படின்ற மாதிரி இல்லையா?
ஆமா.
கான்செப்ட் ஒண்ணா இருக்கும்போது அ ஒண்ணா தான் இருக்கு. பட் இருந்தாலும் இந்த வார் வந்து முடிவு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையா? அப்படின்ற மாரி ஒரு கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கீங்க. ஏன்னா அங்க பார்த்தீங்கன்னா, ரஷ்யா அண்ட் அங்க ஒரு வார் போயிட்டு இருக்கு. உக்ரைன் வார். இங்க வந்து பார்த்தோம்னா, திருப்பி இங்கே செகண்ட் வார் வந்து நடுவுல வந்து ஈரான் அண்ட் இஸ்ரேலு. இப்ப ஈரான் இப்ப உள்ள வர்றதுனால இப்ப சவுதி அரேபியா உள்ள வரும். இந்த சைடுல ஈஜிப்ட் உள்ள வருவாங்க. என்ன ஆகப்போகுது அப்படின்னு வந்து கொஞ்சம் ஒரு நெர்வஸா தான் இருக்கு. ஏன்னா வந்து அந்த மிடில் ஈஸ்டர்ன் பீரியட் ஏரியாவே கொஞ்சம் அப்படியே ஒரு ஒரு என்ன சொல்றது? வெரி ஃப்ளூயிடா இருக்கு. கருத்துக்கள் அதுக்கு.
இதுல நான் என்ன நினைக்கிறேன்னா, கொஞ்சம் இந்த நியூட்ரலான நாடுகள் இதுல தலையிடணும். நீங்க வந்து அதாவது இந்த மதம் மதத்தின் பேரால இல்லாம ஒரு ஒரு சோசியலிஸ்டா நடந்துட்டு Scandinavian countries, Norway, Sweden, Denmark, அதே மாதிரி. ஏன்னா நீங்க இலங்கையில பாத்தீங்கன்னா நார்வே தான் வந்து பேச்சுவார்த்தை கொண்டு வந்தாங்க.
ஆமா.
அதே மாதிரி இந்த இப்ப நடக்கக்கூடிய போர்ல ஏன் வந்து இவங்களால எல்லாம் தலையிட முடியலன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு குளோபலைஸ் எக்கானமிக்ல வந்த பிறகு எல்லா நாட்டுக்குமே ஒரு நெருக்கடி கொடுக்க முடியும் இந்த ஆயில் கண்ட்ரிஸால, யூஎஸ்னாலையும் சரி மற்ற கண்ட்ரிஸ்னாலையும் சரி.
<clears throat>
இதுல என்னன்னா மத்த நாடுகள், அதாவது வந்து மனிதத்தை விரும்பக்கூடிய நாடுகள் வந்து இதுல தலையிட்டு இந்த போரை வந்து நீங்க நெகோசியேட் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த ரெண்டு, ஏன்னா நீங்க சாவுகளெல்லாம் பாத்தீங்கன்னா சகிக்க முடியாத அளவுக்கு கொடுமைகள் நடக்குது.
ஆமா, நிச்சயமா. இந்த போன வாட்டி பாம்புக்கே இருநூறு, இருநூத்தி இருபது பேரு.
நீங்க hospital hospitals are getting bomb, hospital hospitals are getting bombed.
ம்.
நீங்க வந்து உங்களுக்கு போர்ல அடிப்பட்டவங்களுக்கு மருத்துவம் கொடுக்கக்கூடிய மருத்துவர்களை கொல்றாங்க, ஆஹ் செவிலியர்களை கொல்றாங்க. இது என்ன எங்க போயிட்டு இருக்கு பாருங்க. நீங்க வந்து நீங்க மதத்தை காப்பாத்திட்டு மனுஷனை மனுஷனை கொன்னுட்டு எப்படி நீங்க மதத்தை காப்பாத்த முடியும்? கடைசி பிணங்கள் பிணங்களுக்கு தான் நீங்க வந்து கல்லறை கட்டி தான் அங்க வந்து நீங்க மதத்தை வந்து கொண்டு வரணுமே தவிர, எப்படி நீங்க வந்து நீங்க ரிலீஜனை முன்னிறுத்துனீங்கன்னா யாரு வாழ்வா?
ம். ஓகே.
நீங்க யா யாரை வச்சு நீங்க மதத்தை மதத்தை யாருக்கு ப்ரொபகேட் பண்ணுவீங்க?
நிச்சயமா.
நீங்க எல்லாரும் இந்த அடுத்த தலைமுறையினர் கொன்னுட்டு, குழந்தைகளை கொன்னுட்டு, தாய் தந்தையர்களை கொன்னுட்டு, இந்த மாதிரி மனிதர்கள் எல்லாம் ஃபுல்லா கொன்னு ஒழிச்சுட்டு நீங்க மதத்தை காப்பாத்தி மதத்தை வச்சு அந்த மதம் எதுக்கு பயன்பட போகுது? நீங்க சொல்லுங்க. அந்த மதம் எப்படி வந்து உங்களுக்கு அன்பை போதிக்கிற மதங்கள்லாம் எப்படி இவ்வளவு கொடூர மனம் கொண்ட தலைவர்களா படைக்குது உங்களுக்கு தெரியுமா?
நல் ம்.
நீங்க நம்ம நாட்டை சுத்தி நிறைய நாடுகள்ல நமக்கு பெரிய பாடங்கள் இருக்கு கணேஷ். ஒரு மதம் மதம் பேஸ் பண்ணி ஒரு நாடு போனா, இந்தியா இந்தியா போயிட்டு இருக்க டைரக்ஷன் நான் உங்களுக்கு இப்ப வார்னிங் பண்றேன்.
ம்.
அதாவது மதத்தை பேஸ் பண்ணி ஒரு நாடு, நீங்க இதுக்கு வந்து அவங்க சொல்லுவாங்க இஸ்லாமிய நாடுகள் மட்டும்தான் இந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. அதுதான் ஒரு யூனிவர்சல் அஜெண்டா வந்து ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அது அல்ல, புத்த மதத்தை பின்பற்ற நாடும் கொன்னான்.
ம்.
மியான்மர்ல ரோஹிங்கியா முஸ்லிம்ஸை வந்து கொன்னாங்க, சரியா?
ம்.
அது வந்து அது இஸ்லாமிய நாடு இல்ல, புத்த மதம் இருக்கிறதுலயே வந்து ரொம்ப அமைதியை போதிக்கிற ஒரு மதம் தான் புத்த மதம்.
ஆமா. ம்.
அவன் தான் இங்க இங்க ஸ்ரீலங்காலையும் கொன்னான், மயான்மர்லையும் கொன்னான். சோ இது இது வந்து முஸ்லிம் மதத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை அல்ல.
ம்.
மதத்தினால ஒரு நாட்டை நீங்க கட்டமைச்சீங்கன்னா இது எந்த நாட்டிலையுமே அந்த நாட்டோட மைனாரிட்டி அவங்க நசுக்குவான். இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, பாகிஸ்தான்ல வந்து ஒரு ஒருத்தர் இருந்தாரு. இது வந்து நம்ம நாடு இஸ்லாமியர்களுக்கு தான் இதை நீங்க கேட்கணும். நீங்க நம்ம நாட்டுல இஸ்லாமிய இளைஞர்கள் நினைக்கிறீங்களா, நீங்க கேட்டுக்கோங்க. அவர் என்ன சொன்னாரு, நீங்க பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடு தானே, அவர் வந்து மௌலானா மதீதி, அவர் பேர் ஏதோ மௌலானா சம்திங், சரியா?
ஆமா.
அவர் ஒரு மதகுரு. அவர் அந்த நாட்டுல அகமதியா முஸ்லிம்ஸ் அங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க, அகமதியா முஸ்லிம், ஷியா முஸ்லிம்ஸ். இவங்க வந்து இஸ்லாமியர்களே அல்ல, இவங்க வந்து பாகிஸ்தானோட குடியுரிமைக்கே வந்து லாயக்கில்லாதவர்கள் அப்படின்னு அவர் சொல்ற ஒரு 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 உயர்தர உயர்வர்க்க இஸ்லாமிய குரு, மதகுரு.
ம்.
அவர் வந்து அதே மதத்தை சார்ந்த இஸ்லாமிய எங்க போதிக்குது இதெல்லாம்? அவர் என்ன சொல்றாரு, இந்த அகமதியா முஸ்லிம்ஸும் ஷியா முஸ்லிம்ஸும் இஸ்லாமியர்களா கன்சிடர் பண்ணவே முடியாது.
ம்.
அவங்க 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 உள்ளுக்குள்ள வந்து அவங்கள கொன்னாங்க, நசுக்குனாங்க.
ம்.
இன்னைக்கு இன்னைக்கும் அது நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அங்க ஒருத்தர் எந்திரிச்சு கேட்கிறாரு, அந்த அந்த மத குருட்ட கேட்கிறாரு, அப்போ இந்தியால வந்து மெஜாரிட்டி வந்து ஹிந்துக்களா இருக்காங்க, அப்ப அவங்கள அவங்க வந்து இஸ்லாமியர்களை ரெண்டாம் தர குடிமக்கள் ஆக்கிட்டு உங்களுக்கு குடியுரிமை கிடையாதுன்னு சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா அப்படின்னு அந்த மதகுருட்ட கேக்குறாங்க பாகிஸ்தான்ல. அவர் சொன்னா ஆமா நான் அதை ஏத்துக்கிறேங்கிறார்.
ஓகே. ம்.
இதை சொன்னது ஹிந்து இல்ல, இதை சொன்னது ஒரு முஸ்லிம் மதகுரு.
ம். ஓகே.
உங்களுக்கு புரியுதா? இதுதான் வந்து மதத்தினால ஒரு நாட்டை நீங்க கட்டமைச்சீங்கன்னா வரக்கூடிய ஒரு ஆபத்து தான் இது. இந்த இந்தியால இதை இதனாலதான் நீங்க நான் என்ன சொல்றேன்னா, இந்தியால வந்து ஏன் வந்து இந்த ஒரு நம்ம ஒரு மத ராஷ்டிரமா ஆகக்கூடாது, மத தேசமா ஆகக்கூடாதுங்கிறத நம்ம ஏன் வந்து ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கு உண்டான கடமை ஏன் இருக்குன்னா இதுதான். இன்னைக்கு தெரியாது, இதோட பாரதூர விளைவுகள் வந்து ரொம்ப ரொம்ப கொடூரமா இருக்கும். இன்னைக்கு இஸ்ரேல்ல என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. எதனால? மதத்தின் பேர்னால.
நிச்சயமா. ம்.
நீங்க அது ஒரு மனிதங்க ஒரு ஒரு நீங்க ரெண்டுக்குமே ஒரே இடம் தான் புனித இடம்.
மனிதர்கள் தான் கிடையாது அப்படின்ற ஒரு கான்செப்டே மறந்து போயிடுச்சு எல்லாருக்குமே. மக்கள் மக்களுக்கே மறந்து போயிடுச்சு. நம்ம அப்படியே வந்து மதத்தை தான் முதல்ல வந்து எடுத்து தூக்கி வச்சு நினைக்கிறோம். அதுக்கப்புறம் ஜாதின்ற பேர்ல வந்து பிரிவினையா கொண்டு வரோம். அதுக்கப்புறம் அதுல இருந்து வந்து எல்லாத்தையும் வந்து மத்தவங்களை அடிச்சு ஒடுக்கிறது. இப்படிதான் போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலயும் இப்படிதான் போயிட்டு இருக்கு, இஸ்ரேல்லையும் அப்படிதான் போயிட்டு இருக்குது. என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண
இல்ல, இது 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 வந்து ஒரு நாட்டோட பிரச்சனை மட்டும் இல்ல கணேஷ், மனித உளவியல் பிரச்சனை. நீங்க வந்து இது வந்து நம்ம நாட்டுல வந்து நம்ம இது கான்ஸ்டிடியூஷன் உருவாக்கும் போது அம்பேத்கர் சொன்னாரு என்னன்னா, இது வந்து நம்ம இப்போ ஒரு பொலிட்டிக்கல் மெஜாரிட்டியா இப்போ இருக்கு, ஆனா இது கம்யூனல் மெஜாரிட்டியா மாறதுக்கு உண்டான சாத்தியக்கூறு வந்து இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு இந்த கான்ஸ்டியூஷனுக்குள்ள.
ம்.
அதை இன்னும் நம்ம தடுக்கல, நம்மளால தடுக்க முடியல.
ம்.
அதை நினைச்சு நான் வருந்துறேன். ஆனா என்னால இது வந்து இது இப்ப தடுக்க முடியல. தடுக்கிறதுக்கு உண்டான, ஏன்னா நீங்க அம்பேத்கர் சுயமா முடிவெடுக்க முடியாது. அந்த கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய எல்லா அசம்பிளி மெம்பர்ஸ் வச்சுதான் வந்து அதை வந்து ஃபார்ம் பண்ண முடியும். அப்ப வந்து அவர் என்ன சொல்றாரு, கடைசியா முடிக்கும்போது என்ன சொல்றாரு, இப்ப பொலிட்டிக்கல் மெஜாரிட்டிக்காக ஃபார்ம் பண்ண இந்த கான்ஸ்டியூஷன் வந்து கம்யூனல் மெஜாரிட்டியா மாறக்கூடிய ஆபத்து இந்த கான்ஸ்டியூஷனுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு.
ம்.
இதை சொன்னதை வந்து நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டுல, நாற்பத்தி அஞ்சுல சொன்னாரு.
ம்.
இன்னைக்கு வந்துருச்சுல.
ம்.
பிஜே bjpங்கிற ஒரு பார்ட்டி இருக்கு. அந்த bjp பார்ட்டில இருந்து ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் கூட முஸ்லீம் கேண்டிடேட் கிடையாது.
<laughs> ம்.
ஒரு ஒரு மெம்பர் கூட.
ம்.
அப்ப எப்படி வந்து அந்த பொலிட்டிக்கல் மெஜாரிட்டி கம்யூனல் மெஜாரிட்டியா மாறுதுங்கிறது உங்களுக்கு புரியுதா?
ம்.
இதுக்குண்டான ஆபத்து வந்து நம்ம கான்ஸ்டியூஷனுக்குள்ள இன்ஹரண்டாவே இருந்தது, சரியா? அதுதான் இப்ப நடைமுறைக்கு வருது. இந்த கம்யூனல் மெஜாரிட்டிங்கிறது மதம் மட்டுமல்ல, நம்ம தமிழ்நாட்டுல நடக்கிறதும் கம்யூனல் மெஜாரிட்டி தான், ஜாதி.
ம். ஆமா, ஜாதி நம்மளோட இதுல ஜாதி.
பொலிட்டிக்கல் மெஜா பொலிட்டிக்கல் மெஜாரிட்டியா இருந்தா என்ன தெரியுமா நடக்கும்? ஒவ்வொரு கட்சியும் மக்களுக்கு என்ன செய்ய போறோம், அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி கொடுக்க போறோம், என்ன பாலிசி கொண்டு வர போறோம், என்ன எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வர போறோம், டாக்ஸ் ரிஃபார்ம்ஸ் எப்படி கொண்டு வர போறோம், எஜுகேஷன் எப்படி கொண்டு வர போறோம், இதுதான் இதை சொல்லி வாக்கு கேட்பாங்க.
ம்.
உங்களுக்கு புரியுதா? அப்ப பொலிட்டிக்கல் மெஜாரிட்டி வரும். கம்யூனல் மெஜாரிட்டி என்னன்னா, இந்த இடத்துல நாடார் இருக்கான், நாடாரை போட்டா தூக்கிடலாம். இந்த இடத்துல வன்னியர் இருக்கான், வன்னியரை போட்டா இந்த இடத்துல சீட் எடுத்துடலாம். இந்த இடத்துல ஹிந்துக்கள் அதிகமா இருக்காங்க, இந்த இடத்துல ஹிந்துவை போட்டா சீட் வாங்கிடலாம். இந்த இடத்துல கிறிஸ்டின்ஸ் அதிகமா இருக்காங்க, கிறிஸ்டினை போட்டா சீட் எடுத்துடலாம். இதுதான் கம்யூனல் மெஜாரிட்டி.
ம். அது எப்ப எங்கேயுமே இல்ல அந்த கம்யூனிட்டி எல்லா இடத்துலயும் ஜாதி ஜாதி ஜாதி.
எப்படி பொலிட்டிக்கல் மெஜாரிட்டில இருந்து கம்யூனல் மெஜாரிட்டி
அந்த கம்யூனிட்டியில இருக்கிற பர்சனை தவிர வேற யாராவது ஒருத்தவங்களை போட்டாலும் நிச்சயமா தோல்விதான். அது அதுதானே நடந்துட்டு இருக்கு தொன்று தொட்டு அதுதானே நடந்து.
இல்ல இல்ல அந்த ஆப இந்த ஆபத்தை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம்னு சொல்றேன். இந்த இந்த போரை நீங்க சொல்றீங்கல்ல, இந்த போரை வந்து இஸ்ரேல் பாலஸ்தீன் போரா மட்டும் நம்ம பார்த்தா இந்த பிரச்சனையை முடிக்க முடியாது. நம்ம உளவியலா பார்த்தோம்னாலே மெஜாரிட்டி மைனாரிட்டி இதான் கான்செப்ட்.
ம்.
நீங்க வந்து மனிதம் அல்லாத எதை ஒன்றை எதை ஒன்றின் அடிப்படையில வந்து நீங்க எதை கட்டமைச்சாலுமே அது வந்து ஒரு மைனாரிட்டிங்கிற ஒரு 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 குழுவை வந்து அந்த தேசத்துக்குள்ளே உருவாக்கிட்டே இருக்கும். நீங்க மொழி அடிப்படையில கட்டமைச்சாலும் அப்படிதான்.
ம்.
இப்ப seeman அவர்களுக்கு ஏன் இவ்வளவு எதிர்ப்பு வருதுன்னு நினைக்கிறீங்க?
ம். மொழி மொழி
அவர் வந்து மொழி மொழி அடிப்படையில மொழி அடிப்படையில சொல்றாரா? அந்த மொழி அடிப்படையில சொல்லும் போது பிற மொழியாளர்கள்
மொழி இனம், தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு அப்படின்ற மாதிரி மத்தவங்களை வந்து வரக்கூடாதுன்ற மாதிரி அவர் வந்து ஸ்டாப் பண்றாரு. சோ அதனாலதான்.
இல்ல நீங்க வரக்கூடாதுன்னு கூட சொல்ல வேண்டாம், வரக்கூடாதுன்னு கூட அவர் சொல்லல.
ம்.
அது அது மாதிரி உள்ள யாரும் வரக்கூடாதுன்னு அவர் இது வரைக்கும் எதுவுமே சொன்னது கிடையாது. ஆனா அவரு நீங்க மொழி அடிப்படையில தான் வந்து தமிழ்நாடு வந்து தமிழகம்னு பிரிச்சுட்டீங்க, தமிழர்களுக்கு உண்டான உரிமை எல்லாம் இருக்கணும்னு பேச ஆரம்பிக்கும் போதே மத்தவங்க எல்லாம் பயம் கொள்வாங்க.
ஆமா, நிச்சயமா. அது வரக்கூடாதுன்றது வந்து நான் சிஎம் கேண்டிடேட்டா வரக்கூடாது, நாங்க தான் வருவோம், தமிழர்கள தான் வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றது மைனாரிட்டி லிங்குவிஸ்டிக்ஸ் பயப்படுறாங்க.
உங்களுக்கு புரியுதா? ஆஹ் நிச்சயமா.
ஐயோ என்னடா இது, என்ன இவர் என்னமோ ஒண்ணு வித்தியாசமா ஒண்ணு சொல்றாரு, இங்கதானே நான் இருபது இருநூத்தி ஐம்பது வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் எங்க போறது அப்படின்ற மாதிரி அவங்க பயப்படும் போது நிச்சயமா அவங்க ஓட்டு போட மாட்டாங்க இல்லையா?
ஆமா ஆமா
அதே மாதிரி ஒரு சாஃப்டா இருக்கிறவங்க, அதாவது வந்து இந்த சைடும் இல்லாம லெஃப்ட்டும் இல்லாம ரைட்டும் இல்லாம நடுவுல இருக்கிறவனும் ஓட்டு போட மாட்டான். ஏன்னா வந்து இவர் சொல்றது வந்து பிரித்தாளும் தன்மை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சொல்லுங்க. ம்.
ஆமா, அவர் மனிதத்தையும் நிறைய இடத்துல முன்னிறுத்துவாரு, மனிதத்தையும் நிறைய இடத்துல முன்னிறுத்துவாரு.
ஆமா.
ஆனா மொழிங்கிறத வந்து அவர் இன்னும் அதோட அக்ரஷனை கொஞ்சம் கம்மி. ஆனா ஆரம்ப காலத்துல வந்து அந்த ஃபுல் தமிழ் தேசிய ஓட்டுகளை ஒன்றிணைக்கிறதுக்கு உண்டான இதனாலதான் ரொம்ப ஃபோர்ஸா நின்னாரு. நான் அவரோட ரொம்ப க்ளோஸா இருக்கவங்கள்ட்ட இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிருக்கேன். ஏன் வந்து இவ்வளவு ஃபியர்ஸ்ஃபுல்லா பிற மொழியதற்காக எதிர்க்க வேண்டிய தேவை இல்லையே, அவங்க எல்லாம் இங்க ஆஹ் என்ன விஜயநகர பேரரசு காலத்திலேயே வந்து அதெல்லாம் வழக்கொழிஞ்சு போனதுக்கு அப்புறம் அந்த அந்த லெகசில தானே வந்து இருக்காங்க. அப்ப அவங்களே அரவணைச்சுதான் நம்ம அரசியல் பண்ணணும்.
ம்.
ஆனா ஆரம்ப காலத்துல ஒரு கட்சி கட்சியோட கோர் ஓட்டை வந்து உள்ள கொண்டு வரணும்னா அந்த தத்துவங்களை பேசிதான் ஆகணுங்கிறத அவங்களோட ஆர்குமெண்ட். ஆனா போக போக அவர் வந்து அவரோட நிலைமையை மாத்திட்டு தான் வந்திருக்காரு. உங்களுக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் டைலூட் ஆகி தான் வந்திருக்கு. முன்னாடி திருமலை நாயக்கர் மகன்லாம் இடிக்கணும்னு சொன்னாரு அவரு, இப்ப அதெல்லாம் அவர் சொல்றது இல்ல.
<laughs> ம்.
அதே மாதிரி ஆனா அவரு அவரு நீங்க கொஞ்சம் டைலூட் ஆகி வந்திருக்கு. ஆனா இது இதுதான் பிரச்சனை. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பொலிட்டிக்கல் மெஜாரிட்டில இருந்து கம்யூனல் மெஜாரிட்டியா மாறும்போது இதுதான் பிரச்சனை. இதே மாதிரி நீங்க சிட்டிசன்ஷிப்ல இப்ப நீங்க என்ஆர்சி வந்து சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் எல்லாம் எடுக்கிறீங்கல்ல, அதுலயும் இதே பிரச்சனை தான்.
ம்.
நீங்க இஸ்லாமியர்கள் இந்த இஸ்லாமிய நாடுகள்ல இருந்து இஸ்லாமிய அல்லாதவர்கள் உள்ள வந்தா நான் வந்து சிட்டிசன்ஷிப் கொடுப்பேன் அப்படின்னு பூட்டான்ல கிறிஸ்துவர் பாதிக்கப்படுறாங்க.
ம். ம். ஆமா.
உங்களுக்கு புரியுதா? மியான்மர்ல முஸ்லிம்ஸ் அடிச்சு கொள்றாங்களே, ஸ்ரீலங்கால தமிழர்கள் தாக்கப்படுறாங்க, அவங்க எல்லாம் ஹிந்துக்கள் தானே.
ம்.
அப்ப அப்போ உங்களுக்கு வந்து அதுல ஒரு லாஜிக்கே இல்ல இல்ல அந்த அந்த கான்செப்ட்ல நீங்க சிட்டிசன்ஷிப் இவங்களுக்கு எல்லாம் முஸ்லீம் நாடுகள்ல இருந்து வர மத்த மதங்களுக்கு எல்லாம் நீங்க கொடுப்பீங்க அப்படின்னா இந்த நாடுகள்ல அடிச்சு ஒதுக்குற மக்களை நீங்க வந்தா தள்ளி விட்டுருவீங்களா?
ஆமா.
உங்களுக்கு புரியுதா? சோ இது வந்து
அதனாலதான் சிஏஏ ஆக்ட் இன்னும் வந்து அப்படியே ஒரு அப்படியே மக்கள் பார்த்தாலே பயப்படுறதுக்கு ஒரு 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 இதுவும் அதுதாங்க.
ஆமா, நம்ம இது இதுக்கு நீங்க நம்ம கையறு நிலையில நிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இதுக்கு ஒரு வழி இருக்கு. அதாவது எந்த பாதையில போனா இதை வந்து நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு தேசத்தை படைக்க முடியும் அப்படின்னா, நீங்க எல்லாருமே நான் இந்த நீங்க பெரியார படிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க படிக்க வேண்டிய விஷயம் தமிழ்நாட்டுல என்னன்னா, நாப்பத்தஞ்சுல இருந்து நாப்பத்தி எட்டுக்குள்ள வந்து காந்தியை படிங்க.
ம்.
காந்தியோட ஆரம்ப காலத்தை விட்டுருங்க. காந்தி எப்படிப்பட்ட ஒரு மனிதர் அப்படின்னா, அவர் வந்து மதத்தை ரொம்ப முன்னிறுத்தினாரு. அதனாலதான் அந்த செக்குலர் செக்குலர் பார்ட்டிஸே வந்து காந்தியை புறக்கணிச்சது காரணம், அதாவது நாடே காந்தியை புறக்கணிச்சது காரணம் வந்து அவர் வந்து ராமரு, மதம், அரசியலுக்கு மதம் வேண்டும். அவர் அவர் மதத்தை எப்படி பார்த்தாருன்னா அவர் எத்திக்கலா பார்த்தாரு. அவர் மதத்தை வந்து ஒரு ஒரு யூனிஃபைங் ஃபோர்ஸா பார்க்கல.
ம்.
மதங்கிறது ஒரு நீதிபூர்வமான ஒரு ஃபோர்ஸா தான் அவர் பார்த்தாரு. அதாவது ராமங்கிறது உண்மை, தத்துவம், சத்தியம், உண்மை, ஆஹ் அதுதான் என்னோட கடவுள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாரு. ஆனா ஹிந்துத்துவ சக்திகள் வந்து இதை இப்படி அவர் கொண்டு வந்தாருன்னா, ஹிந்துத்துவ சக்திகள் என்ன நினைச்சிட்டு இருந்தா அவங்க ஒரு ஹிஸ்டரியை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சு. இந்தியாவுக்கு ஹிஸ்டரி கிடையாது தெரியுமா உங்களுக்கு?
ம்.
இந்தியா இந்தியா ஹிஸ்டரி பல பல மன்னர்கள் ஆண்டதுனால இந்தியா ஹிஸ்டரி வந்து அப்படியே போயிருச்சு. பிரிட்டிஷ் இம்பீரியலிஸ்டிக் ஹிஸ்டோரியன்ஸ் தான் வந்து இந்தியாவை வந்து வேதகால நாகரிகம், ஹிந்து ஹிந்து தான் இந்தியாவோட ட்ரெடிஷன் கொண்டு வந்ததே பிரிட்டிஷ் இம்பீரியலிஸ்டிக் ஹிஸ்டோரியன்ஸ் தான்.
ம்.
உங்களுக்கு புரியுதா? அது யாரு அது யாரு கையில எடுத்திருக்காங்கன்னா ஹிந்துத்துவ கையில எடுத்துட்டாங்க.
நீங்க இந்தியாவுக்கு வந்து ஹிந்துங்கிற ஒரு பாரம்பரியமே கிடையாது.
ரைட். ஆமா, எல்லாம் பல மன்னர்கள் பல
அதாவது அஞ்சு அஞ்சு பெரிய மகா சக்கரவர்த்திகள் ஆண்டிருக்காங்க கணேஷ் இந்தியாவை. அசோக சக்கரவர்த்தி, அக்பர், அசோகர் வந்து புத்தர், அக்பர் வந்து முஸ்லீம், அதுக்கப்புறம் சந்திரகுப்த விக்ரமாதித்ய மௌரியர், அந்த மாதிரி கடைசி ஒரே விக்ரமாதித்ய ஒரே ஒரு, அதாவது அஞ்சுல ஒரு ஆள் மட்டும்தான் ஹிந்து.
ம். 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 ஓகே. ம். சரி.
சரியா? நம்ம இந்தியாவை ஆண்ட இந்தியாவை ஆண்ட பெரிய ஹர்ஷா ஹர்ஷான்னு ஒருத்தர், சரியா?
ம்.
ஹர்ஷா, விக்ரமாதித்யா, அப்புறம் வந்து குப்தான்னு ஒருத்தர், அக்பர், அசோகர். இவங்க இவங்க அஞ்சு பேர்ல ஒரு ஆள் தான் ஹிந்து.
ம்.
அப்படி பார்த்தாலும் அஞ்சுல ஒண்ணுதான் ஹிந்து மன்னர்கள் ஆண்டிருக்காங்க தமிழ் இந்தியாவை. உங்களுக்கு புரியுதா?
ம்.
அதனால இந்தியாவுக்கு வந்து ஒரு ஹிந்து ட்ரெடிஷனோ ஒரு வேதிக் ட்ரெடிஷனோ அது அல்ல. அவங்க வந்து பல மொழி பேசின மக்கள், பல இனம்.
ம்.
மொத மொத மகாபாரதத்தை வந்து மொழிபெயர்த்த மொழி என்ன தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அரபி, பெர்ஷியன் மொழி.
ஓகே. ம்.
மகாபாரதத்தை மொத மொத பாடத்திட்டமா கொண்டு வந்து அக்பரோட கிங்டம்ல. இதெல்லாம் இன்னைக்கு யாருக்காவது தெரியுமா?
ம்.
நீங்க அதே மாதிரி North India South North India South India ரெண்டும் வந்து அப்பவே வந்து ஒரு ஒரு டைவர்சிஃபைடா தான் இருந்தாங்க. அது நார்த் வந்து சவுத்ல இருந்த மக்களோட அதிகமா ஒன்றிணைந்ததை விட இப்போ இப்போ இப்ப பெர்ஷியா இருக்குல்ல, அவங்களுக்கு கூட அவங்க நாகரிகம் தான் கூடி கலந்து இருந்தது.
ம்.
நார்த் இந்தியன்ஸுக்கும் பெர்ஷியன் நாகரிகம் தான் கூடி கலந்து.
ஓகே.
அங்க இருக்கிற மியூசிக், அங்க இருக்கிற நடனங்கள், அங்க இருக்கிற உணவு பழக்க வழக்கங்கள் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமே, பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து உணவு பழக்க வழக்கங்கள், அவங்களோட மியூசிக், அந்த கசல்லாம் இருக்குல்ல, எல்லாமே வந்து பெர்ஷியன் இன்ஃபுளுன்ஸ் நிறைய இருக்கும் நார்த்ல.
ஆமா. ம். ஓகே.
இன்னைக்கு நீங்க இந்தியன்னு சொல்ற, இந்திய நேஷனல் அடையாளமா சொல்ற எல்லாமே வந்து பெர்ஷியால பெர்ஷியாவோட கூடி கலந்து வந்தது நார்த் இந்தியால இருந்து. நீங்க சவுத்ல பாத்தீங்கன்னா, நீங்க இன்னொரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன்.
ரைட்.
கேரளால பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், கொல்லம், கொல்லம்க்கு கீழே இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் வந்து பாறையில செய்யப்பட்டிருக்கும். நீங்க ட்ரிவாண்ட்ரம் போயிருக்கீங்களா?
ஆமா, ட்ரிவாண்ட்ரம் போயிருக்கேன். ம்.
பத்மநாப பத்மநாப சுவாமி கோயில் தெரியுங்களா உங்களுக்கு? அந்த கோயில் எப்படின்னா, நீங்க அதுதான் உலகத்திலே இப்ப பணக்கார கோயில், உள்ளுக்குள்ள நிறைய தங்கம்லாம் இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அது எல்லாமே பாறையில செய்யப்பட்டிருக்கும். நீங்க கொல்லத்துக்கு மேல போனீங்கன்னா எல்லாமே மரத்துலயும் செப்புலையும் காப்பர்லையும் செஞ்சிருப்பாங்க. நீங்க சபரிமலை எல்லாம் போனீங்கன்னா அப்படியே கேரளா அந்த ஒரு ஒரு நீங்க கேரளா ஸ்டைல் ஹவுஸ் எல்லாம் பாத்திருக்கீங்களா, உட்டுலயே பண்ணிருப்பாங்க.
ஆமாமா. வுட்லயே பண்ணியிருப்பாங்க. ஆமா. அப்படியே.
ஆஹ் அது ஏன் அப்படின்னா வந்து திருவிதாங்கூருக்கு கீழே வந்து பாண்டிய சேர சோழன் ஆண்டுட்டு இருந்தான்.
ம். சரி. ம்.
கேரளால வந்து ம மலையை உடைக்க மாட்டாங்க. பாறை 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 குத்துறது, சிற்ப சிற்ப பணிகளோ பாறை குத்துறது அங்க யாருமே கிடையாது, சரியா?
ம்.
அதனால கீழே இருக்கிற கோயில்லாம் திருவிதாங்கூர் அந்த சேர சேரன் ஆண்டு இருந்ததெல்லாம் வந்து தமிழ்ல இந்த சேரன் சோழன் பாண்டியன் மூணு பேர் இருந்தாங்க இல்ல, அவங்க ஃபுல்லா பாறையை கொத்தி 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 தான் ஆஹ் சிற்பங்கள் பண்ணுவாங்க.
ஆமா.
இந்த கேஸ்ட்ல எல்லாம் இதெல்லாம் நீங்க ஒளிஞ்சிருக்கும். மணவாளன்னு ஒரு ஜாதி இருக்கு, சரியா?
ம்.
மணவாளங்கிறவங்க யாரு? இந்த பாறையை கொத்தி இதெல்லாம் செய்யறவங்க தான் மணவாளன்.
சிற்பம் செய்றவங்க அப்போ. ம்.
ஆஹ் சிற்பம் செய்யறவங்க. இதுதான் இதுதான் இந்த இததான் மக்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கணும். எப்படி ஜாதிகள் வந்தது, எப்படி இதெல்லாம் பண்ணாங்க. அப்ப நீங்க ஒவ்வொரு நாட்டுகளும் மன்னர் ஆளும்போது நீங்க எதையுமே தனக்குன்னு நீங்க கொண்டாடிக்கவே முடியாது. ஒவ்வொரு நாட்டுல இருந்தும் அப்படி உள்ள நிறைய கலந்து கூடி கலந்து தான் வந்திருக்கு.
ம்.
நீங்க சும்மா ஒரு மேப்பை போட்டுக்கிட்டு இந்த பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வேற நாடு, இந்த பக்கத்துல இருக்கவங்க வேற நாடு அப்படின்னு சொன்னா இந்த இதுதான் பிரச்சனை.
ம்.
உங்களுக்கு புரியுதா? இதை நீங்க மக்கள் நீங்க மதத்தை முன்னிறுத்தாம மனிதத்தை என்னைக்கு முன்னிறுத்த, அதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். இந்த மனிதத்தை கடைசி நாற்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தி எட்டுக்குள்ள காந்தியை படிச்சீங்கன்னா நாடு முன்னேறதுக்கு உண்டு. அதாவது இளைய தலைமுறைகள் அதை படிச்சீங்க அப்படின்னா நீங்க பெரியார் அம்பேத்கர்லாம் அப்புறம் படிங்க. ஏன்னா நீங்க பெரியார் அம்பேத்கர் நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஆஹ் முதல்ல படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்க ஒரு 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 குழு இன்னொரு குழு எதிராக தான் இவங்க ரெண்டு பேருமே எப்பவுமே போராடிட்டு இருந்தாங்க.
ம்.
பெரியாரும் அப்படிதான் போராடிட்டு இருந்தாரு. பிராமணர்களை எதிரியா காட்டி தான் பெரியார் போராடினாரு. அம்பேத்கர் வந்து உயர் ஜாதி வர்க்கத்தை காட்டி தான் வந்து இந்த தலித்துக்கு உண்டான, அது நம்ம தப்பு சொல்ல முடியாது, அந்த நேரத்துல அந்த கொடுமை இருந்தது, அதனால இது பண்ணாரு. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த வெறுப்பு வந்துரும் உங்களுக்கு. இப்ப இருக்கிறவங்க அது அதுக்குண்டான எதுவுமே இப்ப இருக்கிற பிராமின்ஸ் ஏதாவது பண்றாங்களா?
ம்.
அது அது என்ன இருக்கலாம், அவங்களுக்கு உள்ள இருக்கலாம். பட் அப்படி அவங்க அந்த டிஸ்கிரிமினேஷன் எனக்கு எனக்கு தெரிஞ்சு என் கூட ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க கணேஷ். அதாவது நான் சென்னையில சிடிஎஸ்ல துறை பக்கத்துல இருக்கும்போது என் கூட எங்க குரூப்ல ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீம் பையன், முஸ்லீம்னு சொல்றேன் அடையாளப்படுத்துன்னு நினைக்காதீங்க, நாங்க எங்களுக்குள்ள அந்த வேற்றுமை இருந்ததே இல்லை. அந்த குரூப் எப்படி இருந்தது அப்படின்னா, ரியாஸ்னு ஒரு பையன், நானு, அதே மாதிரி ரெண்டு பொண்ணுங்க, ரெண்டுமே பிராமின் வீட்டு பொண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வந்து தெலுங்கு பேசுற பையன் நினைக்கிறேன், ஆஹ் ஜெயின்னு சொல்லிட்டு. இவங்க எங்களுக்குள்ள இதை இது தெரியாது. இன்னைக்குதான் இதெல்லாம் நான் சொல்றேன். அவங்க யாருன்னு அடையாளம் இன்னைக்குதான் நான் கொடுக்குறேன். ஆனா நாங்க பழகும்போது இது எதுவுமே எங்களுக்கு இருந்தது இல்லை.
ம்.
இன்னைக்கு இப்படிதான் இருக்கும் நம்ம இளைய சமுதாயம். உங்களுக்கு புரியுதா?
ம்.
ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கோம், ஒரு டீம்ல இருக்கிறோம்னா யார் யார் என்னன்னு தெரிஞ்சா நீங்க பழகிட்டு இருக்கீங்க. இல்ல இல்ல
இல்ல, நிச்சயமா கிடையாது. ம்.
அப்ப அது அது அந்த அதை அதை நோக்கி தான் நம்ம மக்கள் போகணும், அதை நோக்கி போகணும். இந்த மாதிரி ஒரு அறிவு புரிதல் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து காந்தியை படிக்கணும். காந்தியை வந்து நாற்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தி எட்டுக்கு உண்டான காந்தியை படிங்க, அப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க வந்து அம்பேத்கரை படிங்க, அதுக்கப்புறம் பெரியாரை படிங்க. இது நான் தயவு செய்து நான் இன்றைய இளைய சமுதாயத்துக்கு நான் வைக்கிற வேண்டுகோள். அரசியலை நீங்க தெளிவா புரியணும். இந்தியா இந்த மாதிரி ஒரு ஒரு பிளவை நோக்கி போகக்கூடாது, ஒரு ஒரு வன்முறையை நோக்கி போகக்கூடாதுன்னா இதுதான் காந்தி தான் உங்களுக்கு சொல்யூஷன்.
ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப எக்ஸலண்டா வந்து யங்ஸ்டர்ஸுக்கு எப்படி ஒரு அரசியல் நோக்கி போகணும், அரசியல் அரசியல் புரிதல் வேணும்னா காந்தியை முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அம்பேத்கர், அதுக்கப்புறம் பெரியாரை படிங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல அறிவுரை சொல்லியிருக்கீங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.